அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். புதிய சேமிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தும் SBI, இதில் யாரெல்லாம் முதலீடு செய்யலாம்? வாங்க பார்க்கலாம். SBI mutual fund SBI quant fund என்ற பெயரில் புதிய ஃபண்ட் சலுகையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ஃபண்டிற்கான குறைந்தபட்ச முதலீட்டுத் தொகை என்ன, யாரெல்லாம் முதலீடு செய்யலாம் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். நாட்டின் மிகப்பெரிய மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்களில் ஒன்றான SBI mutual fund NFO தொடங்குவதாக அறிவித்துள்ளது. SBI quant fund என்ற பெயரில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் குவாண்ட் அடிப்படையிலான முதலீடு கருப்பொருளை அடிப்படையாக கொண்ட ஒரு ஓப்பன் எண்டட் ஈக்விட்டி ஃபண்ட் ஆகும். இந்த NFO சந்தா டிசம்பர் 4ஆம் தேதி திறக்கப்பட்டு டிசம்பர் 18ஆம் தேதி வரை திறந்திருக்கும். SBI quant fund நீண்டகால மூலதன வளர்ச்சியை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நிதியில் 80 முதல் 100% பங்கு மற்றும் பங்கு தொடர்பான கருவிகளில் முதலீடு செய்யப்பட்டு வருகிறது. SBI quant fund நீண்ட காலத்திற்கு மூலதன வளர்ச்சியை அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நிதியில் 80% முதல் 100% பங்கு மற்றும் பங்கு தொடர்பான கருவிகளில் முதலீடு செய்யப்படும். இதற்கு பங்குகளின் தேர்வு அளவு மாதிரியின் அடிப்படையில் மட்டுமே இருக்கும். இது தவிர இந்த திட்டத்தின் கார்பஸில் அதிகபட்ச 20% மற்ற சொத்துகள் மற்றும் பணச்சந்தை கருவிகளிலும் முதலீடு செய்யலாம். இது தவிர REITகள் மற்றும் InvITகள் போன்ற சொத்துகளிலும் அதிகபட்சம் 10% முதலீடு செய்யலாம். நிதியின் அளவுகோல் BSE 200 DRI ஆகும். இந்த ஃபண்டில் முதலீடு செய்ய வேண்டிய குறைந்தபட்ச தொகை ரூபாய் 5000 மட்டும். அதிகபட்சம் வயது வரம்பு இல்லை. கூடுதல் முதலீட்டுக்கான குறைந்தபட்ச தொகை 1000 ரூபாயாகவும் உள்ளது. ஃபண்ட் ஒதுக்கப்பட்ட நாளிலிருந்து 6 மாதங்களுக்குள் முதலீட்டாளர்கள் நிதியிலிருந்து வெளியேறினால் அவர்கள் 0.5% வெளியேறும் சுமையை செலுத்த வேண்டும்.
ஆனால் 6 மாதங்களுக்கு பிறகு வெளியேறும் சுமை விதிக்கப்படாது. இந்த திட்டத்தை அனுபவம் வாய்ந்த நிதி மேலாளர்களான சுகன்யா கோஷ் மற்றும் பிரதீப் கேசவன் ஆகியோர் நிர்வகிப்பார்கள். குவாண்ட் மாடலின் அடிப்படையில் முதலீடு செய்ய ஆர்வமுள்ள மற்றும் நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு இந்த நிதி பொருத்தமானதாக இருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.